Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். தங்கமயில் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் ராஜிக்கிட்ட ஏற்கனவே என்னுடைய நகையை பற்றின உண்மை உனக்கு தெரியும், அந்த உண்மையை மட்டும் யார்கிட்டையும் சொல்லிடாத. என் அம்மாவும் அப்பாவும் எப்படியாவது இந்த பிரச்சனையை சமாளிச்சிருவாங்க. ஆனால் இந்த நகையை பற்றின உண்மையை ராஜி நீயும் சொல்லிடாத, மீனாவும் சொல்லக்கூடாது. மீனாவை கண்டிப்பாக வீட்டுக்கு வர வைப்பாங்க. நீ தான் எனக்காக மீனா கிட்ட பேசணும். பார்த்தல அத்தையும் பாண்டியன் மாமாவும் எவ்வளோ கோவமாக இருக்காங்கன்னு. அது மட்டும் இல்லை, இந்த பிரச்சனையும் தெரிய வந்தா அவ்வளவுதான். நான் அப்புறம் இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கவும் முடியாது, இந்த வீட்டு பக்கமும் வர முடியாது ராஜி. நான் உண்மையாகவே எல்லாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கல. என் அம்மா சொன்ன பொய்யால் இப்போ நான் தான் எல்லார்கிட்டையும் மாட்டிக்கிட்டு தலை குனிஞ்சு நிற்கிறேன். என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் பிரச்சனை வரும்னு நான் யோசிக்கவே இல்லை. என் அம்மா கிட்ட நான் எவ்வளவோ பேசினேன். இப்படி பொய் சொல்லி அந்த குடும்பத்தை ஏமாற்றி நான் அந்த வீட்டுக்கு மருமகளாக போகணுன்ற அவசியம் இல்லை. இதுக்கு நான் கல்யாணம் ஆகாமல் நான் வீட்லேயே உங்கள் பொண்ணாக இருந்துக்கிறேனே, இப்படி கல்யாணத்தை செஞ்சு வைக்காதீங்கன்னு நான் சொன்னேன். ஆனாலும் எங்கள் அம்மாவும் என்னை புரிஞ்சிக்கல, என் அப்பாவும் என் பேச்சை கேட்கல. எல்லாரும் என் தங்கச்சி சுடரோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சாங்களே தவிர்த்து என் வாழ்க்கையில் பிரச்சனை வந்தால் என்னுடைய நிலைமை என்ன ஆகும், என் வாழ்க்கையில் அப்புறம் நான் சந்தோஷமே இல்லாமல் மறுபடியும் நம்ம வீட்டுக்கு தானே வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கவும் இல்லை, யோசிக்கவும் இல்லை. நான் என்ன செய்கிறது பாரு, அத்தை எவ்வளோ கோபமாக வந்து பேசிட்டு போகிறாங்க. இனி பாண்டியன் மாமா என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. எனக்கு நீ எப்பயும் போல் உதவி செய்யணும் ராஜி, மீனா கிட்டேயும் சொல்லிடு ராஜி அப்படின்னு அழுதுகிட்டே இருக்காங்க. ராஜி என்ன செய்யன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே உடனே பாண்டியனுக்கு அவ்வளோ கோவம் வருது. இங்கே சரவணன் என் பையன் உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் இத்தனை நாள் இந்த தங்கமயிலாலையும் அவ குடும்பத்தாலையும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான். அதனால் இந்த குடும்பத்தில் உள்ள யாரையும் சும்மா விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு உடனே அவங்கள வர வைக்கணும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். என் பையன் சரவணனோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சரவணன் பேசின எல்லாத்தையும் நினச்சி பார்த்த பாண்டியன் ரொம்பவே கோபமாக இருக்காரு. கோமதி தங்கமயில் மேலே உள்ள கோவத்தில் வீட்டில் நடந்த பிரச்சனையை பற்றி மீனாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, செந்திலுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அவங்க பொண்ணு குழலிக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. உடனே குழலிக்கு ரொம்ப கோவம் வருது. என்னம்மா சொல்கிற, தங்கமயிலா இப்படி ஏமாத்துனா? என் மருமக தங்கமயில் ரொம்ப தங்கமான பொண்ணுன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்களே, தங்கமயிலா இப்படியெல்லாம் பொய் சொல்லி ஏமாத்திருக்கா? எனக்கு முன்னாடியே சந்தேகம் இருந்தது. இந்த கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க வீட்டில் உள்ளவங்களை பற்றி கேட்டு தெரிஞ்சுப்போன்னு சொன்னப்ப அப்பா அந்த வீட்டில் உள்ளவங்களை பற்றி எவ்வளோ பெருமையாக பேசினாரு பார்த்தீங்களா? அவங்க லட்சணம் என்னன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் இப்போவே வரேன் அப்படின்னு குழலியும் கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டில் ஒவ்வொருத்தரும் பாண்டியனோட வீட்டுக்கு வர பாண்டியன் கடைக்கு போகாமல் இங்கே ரொம்ப கோவமா, என்ன தங்கமயில் ரூம்லேயே இருக்கா, இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் எப்படி தான் தங்கமயிலுக்கு இந்த வீட்டில் இருக்க முடியுதோ தெரியல அப்படின்னு சொல்லி பேசும்போது உடனே சரவணன், அப்பா இந்த வீட்டு மருமகளாக மட்டும் இல்லைப்பா, எல்லா வசதி வாய்ப்பும் கிடைக்கணும், ஏன் நம்ம கடைக்கு ஓனர் ஆகணுன்ற ஆசையில் தங்கமயில் என்ன பிரச்சனை செஞ்சாலும் பொய் சொன்னாலும் இந்த வீட்டை விட்டு மட்டும் போகவே மாட்டாப்பா. தங்கமயில் இந்த வீட்டில் மருமகளாக இருந்தாதான் தங்கமயிலோட அப்பாவும் அம்மாவும் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். அவங்க எல்லாரும் திட்டம் போட்டு மாணிக்கத்தை கடைக்கு அனுப்புன மாதிரியே தங்கமயிலையும் நம்ம வீட்டுக்கு மருமகளாக அனுப்புனதுக்கு காரணம் நல்ல வசதியான வாழ்க்கை தங்கமயிலுக்கு கிடைக்கணுன்றதுக்காக தான். என்ன வேணாலும் பொய் சொல்லலாம், இந்த வீட்டில் உள்ளவங்கள ஏமாத்தலாம் நினச்சிட்டாங்கப்பா அப்படின்னு பேசிட்டு இருக்க அங்கே குழலி எல்லாரும் வராங்க. குழலி, என்னப்பா இது, அந்த வீட்டில் உள்ளவங்களை எப்படிப்பா சும்மா விட்டீங்க? என்னப்பா எல்லாரும் பார்த்துட்டு அமைதியாக இருக்கீங்க, எங்கே அந்த தங்கமயில்? நானும் கண்டிப்பாக தங்கமயில கேள்வி கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது உடனே பாண்டியன், முதல்ல தங்கமயில வர சொல்லு கோமதி அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது குழலி சொல்கிறாங்க, நாம் இப்படி ஏமாத்திருந்தா அவங்க சும்மா விட்டுருப்பாங்களா? இதில் ஏன் தம்பி சரவணன் தப்பு பண்ணான்னு வேற இங்கே என்னென்ன பேசியிருக்கு இந்த தங்கமயில். சொல்லப்போனால் தங்கமயில சும்மா விட்டுருக்க கூடாது. இன்னுமா அந்த தங்கமயில் நம்ம வீட்டில் இருக்கா? அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பாமல் இன்னும் என்ன செஞ்சிட்ருக்கீங்க நீங்கள் எல்லாரும்? நம்ம தம்பியோட வாழ்க்கை தான் முக்கியம். சரவணா, நான் இருக்கேன் சரவணா உனக்காக அப்படின்னு சொல்ல, அக்கா நான் ஏற்கனவே உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். இனி அப்பாவும் அம்மாவும் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுதான் என்னுடைய முடிவு. ஆனால் இனி தங்கமயில் இந்த வீட்டில் இருந்தால் நான் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க முடியாதுக்கா. இப்படி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க தங்கமயில் என் மனைவியாக வந்ததெல்லாம் நினச்சி பார்த்து நான் எவ்வளவோ மனசு வேதனைப்பட்டிருக்கேன்னு சொல்லி கண் கலங்கி நிற்க உடனே பாண்டியனும், சரவணா போதும் சரவணா, இனி நீ எங்கள் முன்னாடி கண் கலங்கி நிற்கவும் வேண்டாம், உன் வாழ்க்கையை பற்றி ரொம்ப யோசிக்கவும் வேண்டாம். எங்களுக்காக இத்தனை நாள் நீ பொறுமையாக இருந்த, உனக்காக நாங்கள் நல்ல முடிவெடுக்க மாட்டோமா? கூப்பிடுங்க அந்த தங்கமயில அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். தங்கமயில் யார்கிட்டையும் பேச முடியாமல் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே, அது மட்டும் இல்லாமல் மாமா அத்தை ஏன் குழலி வேற வந்துட்டாங்க, இப்போ எல்லாரும் ரொம்ப கோபமாக இருக்காங்க, எப்படி அவங்க முன்னாடி போய் நிற்கிறது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்னு யோசிக்கும் போது பாண்டியன் வந்து நிற்கிறாரு. என்னப்பா தங்கமயில், இம்புட்டு நேரம் இங்கே என்ன செஞ்சிட்ருக்க? நடந்த பிரச்சனைக்கு உன்னுடைய அம்மா அப்பாவை வர சொல்லியிருக்க வேண்டாமா? இல்லை நீயே இந்த பிரச்சனையை சமாளிக்கலாம், மறுபடியும் பொய் சொல்லி இந்த குடும்பத்தை ஏமாத்திடலாம்னு நினச்சிட்டு ரூம்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கியா? வெளியில வாப்பா அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். தங்கமயில் அழுதுகிட்டே வந்து நிற்கிறாங்க. குழலியை பார்த்த உடனே தங்கமயில் ரொம்பவே பதட்டமா மாமா அப்படின்னு சொன்ன உடனே, என்ன மாமான்னு சொல்லிட்டு இருக்க, சமாளிக்கலான்னு பாக்குறியா? நீ எல்லாம் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கவே கூடாது. அது மட்டும் இல்லாம உன்னை பத்தியும் உன் வீட்டில் உள்ளவங்களை பத்தியும் சரியா கேட்டு தெரிஞ்சுக்காம நாங்க தான் பெரிய தப்பு பண்ணிட்டோம். இந்த வீட்டு மருமகளானதுக்கு அப்புறமா கூட உண்மையை பேசணும்னு உனக்கு தோணலைல்ல? இதில் உன் அப்பா அம்மா வரக்கூடாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அண்ணி நீங்கள் கோவப்படாதீங்க, நான் வேணும்னா எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறேனே, அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, மாமா கோவப்படாதீங்க, நான் செஞ்சது தப்பு தான். என் அம்மாவும் அப்பாவும் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக பொய் சொன்னாங்க. ஆனால் நான் அவங்க பேச்சை கேட்டிருக்க கூடாது. நான் முன்னாடியே சொன்னேன், இப்படிலாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வரும், உண்மை தெரிஞ்சால் அவங்க எல்லாரும் என்னை தப்பாக நினைப்பாங்கன்னு என் அம்மா கிட்ட பேசி புரிய வச்சேன். யாரும் என் பேச்சை கேட்கலையே. நான் அந்த வீட்டில் இருந்தா அப்புறம் சுடரோட வாழ்க்கை என்ன ஆகும்னு கேட்டதுனால நானும் அவங்களுக்காக பொய் சொல்ல வேண்டியதாயிருச்சு. எல்லா தப்பும் என் மேலேயும் இருக்குது, என்னை மன்னிச்சிருங்க மாமா. இனி இந்த வீட்டுக்கு பொறுப்பான மருமகளா, நல்ல மருமகளா யாரையும் ஏமாற்றவே மாட்டேன். என்னை இந்த ஒரு முறை மட்டும் மன்னிச்சிருங்கன்னு சொல்லும் போதே பாண்டியன் சொல்கிறாங்க, போதும்பா, இதுக்கு மேலே நீ பேசுகிற எல்லாத்தையும் கேட்டுட்டு நாங்கள் பொறுமையாக இருக்க மாட்டோம். சரவணனோட வாழ்க்கையில் நாங்கள் எடுத்த முடிவு எவ்வளோ பெரிய தப்பாக முடிஞ்சிருக்குன்னு நாங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம். என் பையன் சரவணன் என் முன்னாடி இப்படி அழுது நான் பார்த்ததே கிடையாது. என் பையன் எங்களுக்காக இம்புட்டு பொறுமையாக இருந்திருக்கானா, அவன் வாழ்க்கையை பற்றி இனி நாங்கள் தெளிவாக யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும். நானே உன்னுடைய அப்பா அம்மாவை வர சொல்கிறேன், நீ எதுக்கு ஃபோன் பண்ணணும்? அப்படியே சொன்னாலும் நீ உங்கள் பக்கம் இருக்கிறது எல்லாமே உண்மை, நாங்கள் நியாயமாக தான் இருக்கோம், இனி தப்பே செய்ய மாட்டேன்னு பொய் சொல்லுவ. நீ எங்களை ஏமாற்றி இந்த வீட்டில் மருமகளாகவே இருக்கலாம்னு நினச்சாலும் உன்னை எங்களால் நம்ப முடியாது. நீ பேசுகிறத கொஞ்சம் கூட நம்ப முடியாது. உங்கள் அப்பா அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அப்படியே உங்கள் அப்பா அம்மா கூட கிளம்பி போயிரு. அது வரைக்கும் சொல்லப்போனால் நாங்கள் எடுக்கிற முடிவும் அதுவாக தான் இருக்கும். நீ இதுக்கு மேலே எதுவுமே பேச வேண்டான்னு பாண்டியன் சொன்னதை கேட்டு, மாமா வேண்டாம் மாமா, அப்படி ஒரு முடிவு எடுத்துறாதீங்க மாமான்னு இங்கே அழுதுகிட்டே இருக்க உடனே இங்கே வந்து குழலி சொல்கிறாங்க, என்னப்பா தங்கமயில் பேச்சை இன்னும் கேட்டுக்கிட்டு வர சொல்லுங்க அவங்க அப்பாவையும் அம்மாவையும், நான் பேசுகிறேன்ப்பா என் தம்பி சரவணனுக்காக அப்படின்னு வீட்டில் எல்லாரும் ரொம்ப கோபமாக இருக்க இங்கே பாண்டியன் ஃபோன் பண்ணுறாரு. மாணிக்கமும் பாக்கியமும் ரொம்ப சந்தோஷமாக அங்கே வீட்டுக்கும் வராங்க. அங்கே பாண்டியனோட வீட்டுக்கு வந்த மாணிக்கம் என்ன நடக்குதுன்னே தெரியாமல், என்ன சம்மந்தி திடீர்னு ஃபோன் பண்ணீங்க, வீட்டுக்கு வரணும்னு சொன்னீங்க, நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். என்ன இங்கே குழலி எல்லாரும் வந்திருக்காங்க, உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குதா என்ன அப்படின்னு கேட்ட உடனே உடனே குழலி சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் வரீங்கன்னு நாங்கள் ஃபங்க்ஷன் ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கோம், நீங்கள் செஞ்ச வேலைக்கு இப்படிலாம் வேற பேச தோணுதா உங்களுக்கு அப்படின்னு குழலி கேட்க உடனே பாக்கியம், என்னம்மா குழலி நீ பேசுகிறதே சரியில்லையே, என்ன நடக்குது, சம்மந்தி தான் வர சொன்னாங்க, நீ ஏம்மா பேசுகிறேன்னு கேட்க, நானும் இந்த வீட்டு பொண்ணு தான், எனக்கும் பேச எல்லா உரிமையும் இருக்குது, நீங்கள் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு, என் குடும்பத்தை ஏமாத்த திட்டம் போட்டு உங்கள் பொண்ணை இந்த வீட்டுக்கு மருமகளாக அனுப்பியிருக்கீங்க, ஆனால் இப்போ ஒன்றும் நடக்காத மாதிரியும் ஒன்றும் தெரியாத மாதிரியும் சந்தோஷமாக வந்து நிற்கிறீங்க, இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு குழலி கேட்கும்போது உடனே பாக்கியம், சம்மந்தி நான் உங்ககிட்ட தான் பேச வந்தேன், என்ன நடக்குது, என் பொண்ணு தங்கமயில நின்று அழுதுகிட்டே இருக்கா, இந்த குழலி நாங்கள் வந்ததுலேருந்து எங்களை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் எங்களுக்கு தர வேண்டிய மதிப்பு மரியாதையை தராமல் இம்புட்டு கோவமாக நிற்கிறீங்க, எங்களை வந்து உட்கார கூட சொல்லலை, என்ன நடக்குது சம்மந்தின்னு கேட்க அங்கே வந்து கோமதி பேசுகிறாங்க, என்னது உங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு மெதுவாக புரிகிற மாதிரி பேசணுமா? ஏன் வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க, காஃபி எடுத்துக்கோங்கன்னு நல்லபடியாக உபசரிக்க சொல்கிறீங்களா? எங்களை ஏமாற்ற தெரிஞ்ச நீங்கள் இப்படியும் நடித்து ஏமாத்துவீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள்லாம் எங்கள் முன்னாடி நின்று பேசவே கூடாதுன்னு சொல்கிறாங்க கோமதி. அப்படி என்னங்க உங்களை ஏமாத்திட்டோம், இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே, ஏன் உன் பொண்ணு தங்கமயிலு என்ன படிச்சிருக்கா அப்படின்னு கேட்ட உடனே இங்கே மாணிக்க சொல்கிறாரு, அதெல்லாம் என் பொண்ணு நிறைய படிச்சிருக்கா, பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்க. இப்போ மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா என் பொண்ணு வேலைக்கு போனால் நீங்கள்லாம் சம்பாதிக்கிறத விட தங்கமயில் நிறைய சம்பாதிப்பா. என்ன இந்த வீட்டை பார்த்துக்கணும், நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு நிறையா படித்த தங்கமயில் கடையில் வந்து வேலை பார்க்குறா. ஏன் இப்போ இதில் என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்ட உடனே, இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க. உங்கள் பொண்ணு என்ன படிச்சிருக்கான்னு எங்களுக்கு தெரியும், உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களை வர சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லை, என் பையனை விட 2 வயசுக்கு சின்ன பொண்ணு தான் தங்கமயிலுன்னு சொல்லி கல்யாணத்தை செஞ்சீங்களே, உங்கள் பொண்ணு சரவணனை விட 2 வயசுக்கு பெரிய பொண்ணுன்ற உண்மையும் எங்களுக்கு தெரியும். எங்ககிட்ட ஆதாரமும் இருக்குது. ஏன் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? இம்புட்டு பொய் சொல்லிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து நிற்கிறது மட்டும் இல்லாமல் நாங்கள் உங்களை ரொம்ப நல்லா உபசரிக்கணும்னு பேசுகிறீங்களே, அசிங்கமாக இல்லை? நீ எல்லாம் சம்மந்தின்ற மதிப்பு மரியாதையோடு இத்தனை நாள் பேசிட்டு இருந்தல, அதெல்லாம் ஏன் தப்பு தான் அப்படின்னு கோமதி வெளுத்து வாங்குறாங்க பாக்கியத்தை பார்த்து. அந்த சமயம் இங்கே செந்தில் மீனாவையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கே பாண்டியனோட வீட்டுக்கு வர பெரிய பிரச்சனை நடக்கிறத இங்கே மீனா பார்க்குறாங்க. உடனே இங்கே கோமதி பேசுகிறதெல்லாம் கவனிச்சுட்டு, அத்தை என்னத்தை ஏன் பிரச்சனை செய்கிறீங்க, பொறுமையாக பேசலாமே அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் உனக்கு என்ன தெரியும், நீ தான் அந்த வீட்லேயே இல்லையே, இந்த தங்கமயில எம்புட்டு ஏமாத்திருக்கா தெரியுமா மீனா உனக்கு, நீ இனி தங்கமயிலுக்காகவும் அவங்க அப்பா அம்மாவுக்காகவும் சப்போர்ட் பண்ணாதீங்க, யார் பேசுறது நான் கேட்க மாட்டேன், எனக்கு என் பையன் சரவணனோட வாழ்க்கை மட்டும்தான் முக்கியம். இந்த வீட்டுக்கு வந்த எல்லாரும் எங்களை ஏமாற்ற மாட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் நாங்கள் யாரெல்லாம் ரொம்ப நம்பினோமோ எல்லாரும் ஏமாத்தினது மட்டும் இல்லாமல் எங்களை தலகுனிய வச்சிட்டீங்கல்ல, போதுமா, யாரும் பேச வேண்டாம், இனி யாரையும் நான் நம்ப போகிறதும் கிடையாது. தங்கமயிலை பற்றி நான் பேசிக்கிறேன், நாங்கள் தானே தங்கமயிலை சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம், இந்த வீட்டுக்கு தங்கமயில் தான் மருமகளாக வரணும்னு நாங்கள் தானே முடிவெடுத்தோம், நாங்களே இந்த பிரச்சனையை பற்றி பேசிக்கிறோம், மீனா இதில் நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிடுறாங்க கோமதி. உடனே இங்கே மாணிக்கம், என்ன சம்மந்தி இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் தானே தங்கமயில வந்து பொறுப்பான மருமக நல்ல மருமகன்னு பாராட்டி பேசுனீங்க, இப்போ இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு எங்களை கூப்பிட்டு இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க. உண்மைதான், தங்கமயில் சரவணன் தம்பியை விட 2 வயசுக்கு பெரிய பொண்ணு தான். ஏன் தங்கமயில் நிறைய படிக்கணும்னு நினச்சா, ஆனால் எங்களால் தான் படிக்க வைக்க முடியல. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையே, தங்கமயில் படிக்கணும்னு நினச்சா நீங்கள் படிக்க வைங்க, அவ்வளவுதானே. இதெல்லாம் ஒரு காரணம்னு வச்சுக்கிட்டு நீங்கள் எங்களை வேற கூப்பிட்டு இப்படி பேசுறீங்களேன்னு கேட்ட உடனே கோமதி சொல்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தா தங்கமயில எம்புட்டு வேணாலும் படிக்கலான்னு சொல்லி நாங்கள் படிக்க வச்சுருப்போம். ஆனால் இந்த உண்மையை ஏன் நீங்கள் சொல்லலை? ஏன் ராஜி கூட தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரும்போது காலேஜ் படிச்சுட்டு இருந்தா, ராஜியை நாங்கள் படிக்க வைக்கல, கதிர் படிக்க வைக்கல. நீங்கள் பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக பேசுகிறீங்க. ஆனால் நாங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கோவத்தில் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் எப்பயும் போல தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க. எதுக்காக இந்த உண்மையை சொல்லாமல் எங்களை ஏமாத்துனீங்க? உண்மை தெரிஞ்சிருந்தா தங்கமயில நாங்கள் சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டோம். வசதியான வாழ்க்கை கிடைக்கும், இங்கே வந்து தங்கமயில் சந்தோஷமாக இருக்கலாம்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் எங்களை ஏமாத்திருக்கீங்களே, அதெல்லாம் உங்களுக்கு தெரியல. சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு இவங்ககிட்டலாம் நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும்? உங்கள் பொண்ணு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஹோட்டல் கடையில் வேலைக்கு போனாலே இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. தங்கமயில் அம்புட்டு படிச்சிருக்கால, பெரிய ஆஃபீஸ்க்கு தான் வேலைக்கு போவேன்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பி போகும்போதெல்லாம் தங்கமயில் வீட்டில் வந்து வேலை செய்யக்கூடாதுன்னு சமைச்சு கொடுத்து தங்கமயிலுக்கு என்ன வேணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்ச எனக்கு கோபம் வரதானே செய்யும். நாங்கள் தங்கமயில் வேலைக்கு போகணும்னு நினைக்கல. தங்கமயில் சம்பாதிச்சு கொடுத்த பணமும் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் உண்மையை சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு கொஞ்சம் கூட நேர்மையே இல்லாமல் உண்மையே இல்லாமல் நீங்கள் செஞ்ச வேலையை இப்படி நாங்கள் ஏற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதெல்லாம் எங்களால் முடியாதுன்னு சொல்ல பாண்டியன் சொல்கிறாங்க, கோமதி நீ இரு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாக்கியம் ரொம்ப கோவமா, என்ன பேச போகிறீங்க? உங்கள் பையனுக்கும் தானே அங்கே இங்கேன்னு பொண்ணு தேடிட்டு இருந்தீங்க, எதுவுமே சரியாக அமைஞ்சு வரல. அப்புறம் என்ன, இங்கே தங்கமயில பார்த்த உடனே சரவணன் தம்பிக்கு பிடிச்சி போயிருச்சு. எங்களை பற்றி முன்னாடியே விசாரிச்சிருக்க வேண்டியதானே, ஆனால் அதெல்லாம் நீங்கள் செய்யலையே. எப்படியோ இந்த கல்யாணம் நடந்தால் போதும் நீங்கள் நினச்சிங்க, அதனால நகையெல்லாம் வேண்டாம் எந்த பணமும் கொடுக்க வேண்டான்னு நீங்களும் தானே இந்த கல்யாணம் நடந்தால் போதும்னு நினச்சி பேசுனீங்க. இப்போ என்ன சம்மந்தி மாற்றி பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க பாக்கியம். இங்கே பாண்டியனை பாக்கியம் எதிர்த்து பேசின உடனே அங்கே இங்கே மீனா வந்து நிற்கிறாங்க. என்ன பேசுறீங்க? என் மாமாவும் அத்தையும் உங்களை கேள்வி கேட்டால் நீங்கள் எதுக்கு ஏமாத்துனீங்கன்ற உண்மையை மட்டும் சொல்லுங்க. என்னவோ நாங்கள் வேணும்னே உங்கள் வீட்டில் வந்து பொண்ணு பார்த்த மாதிரியும் நாங்கள் தங்கமயில் அக்காவை தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக கூப்பிட்டு வருவோம்னு சொன்ன மாதிரியும் பேசுகிறீங்க. நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி பொய் சொல்லி நடித்து ஏமாத்திருக்கீங்கல்ல. நாங்களும் உங்களை ரொம்ப நல்ல குடும்பம்னு நினச்சோம். இப்போ தானே தெரியுது உங்கள் லட்சணம் என்னன்னு. நீங்கள் தப்பு செஞ்சுருக்கீங்க, பொறுமையாக பேசணும். இப்படிலாம் பேசிகிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. அத்தையும் மாமாவும் கோவமாக இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இருக்குது. நீங்கள் குடும்பமாக திட்டம் போட்டு ஏமாத்துனதுனால அவங்க கோவப்படுறாங்க. நீங்கள் பேசுகிறதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, மீனா நீயும் இந்த வீட்டு மருமக தான், நீ பேசாதம்மா, உன்கிட்ட பேச எனக்கு விருப்பமே இல்லை. சம்மந்தி தானே வர சொன்னாரு, என் பொண்ணு தங்கமயிலுக்காக நான் பேசிக்கிறேன், நீ அமைதியாயிரு, அங்கே ஓரமாக நில்லு அப்படின்னு சொன்ன உடனே, என்னது நான் அமைதியாக இருக்கணுமா? எதுக்கு அமைதியாக இருக்கணும்? நீங்கள் செஞ்சதெல்லாம் தப்புன்னு சொன்னால் என்ன அமைதியாக இருக்க சொல்வீங்களா? நீங்கள் என்ன இந்த விஷயத்தில் மட்டுமா ஏமாத்துனீங்க? தங்கமயில் அக்கா நல்லா படிச்சிருக்காங்க, நிறைய படிச்சிருக்காங்கன்னு சொன்னீங்க, அதையும் போய் தான் சொல்லியிருக்கீங்க. இப்போ 2 வயசுக்கு பெரிய பொண்ணுன்ற உண்மையும் சொல்லாத நீங்கள் நகை விஷயத்தில் மட்டும் உண்மையவா சொல்லியிருக்கீங்க?
ஏன் அதை பற்றி பேசாமல் இருக்கீங்கன்னு கேட்குறாங்க மீனா. உடனே ராஜி அங்கே போயிட்டு, மீனாக்கா என்னக்கா, தங்கமயிலக்கா ஏற்கனவே பிரச்சனையில் இருக்காங்க, என்கிட்ட இந்த உண்மையை சொல்ல வேண்டான்னு சொன்னாங்க, உங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் நீங்கள் எடுக்கல, இப்போ வந்து உண்மையை சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது, நீ அமைதியாரு ராஜி, இவங்க என்னென்ன பேசுகிறாங்கன்னு பாரு, நம்ம அத்தையும் மாமாவும் என்னவோ தப்பு பண்ண மாதிரி இவங்க எப்படி கேள்வி கேட்கலாம், நம்ம அத்தைக்கும் மாமாக்கும் தானே சப்போர்ட் பண்ணணும். நான் பேசுறது எல்லாமே சரிதான் ராஜி, இந்த பாக்கியம் பேசுகிற பேச்சுக்கு சரியான பதில் கொடுத்தாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், இப்போ சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே கோமதி சொல்கிறாங்க, மீனா என்னென்னவோ பேசிட்டு இருக்கேன்னு கேட்க, அத்தை நான் உண்மை தான் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியாத வேற ஒரு உண்மை எனக்கு தெரியும், ஏன் ராஜிக்கு கூட தெரியும்னு சொன்ன உடனே இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே, மீனா வேண்டாம் மீனா அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்குறாங்க. அக்கா உங்கள் அம்மா கிட்ட சொல்லுங்கக்கா இப்படி பேச வேண்டான்னு, நீங்கள் உண்மையை சொல்லியிருந்தா ஏன்க்கா உங்களை கேள்வி கேட்க போகிறாங்கன்னு சொன்ன உடனே குழலி சொல்கிறாங்க, மீனா நகையை பற்றி சொன்னியே, கல்யாணத்துக்கு தங்கமயில் போட்டிருந்த நகையை பற்றியா பேசிட்டு இருக்க, வந்தவங்க எல்லாரும் நகையை பார்த்து பெருமையாக பேசுனாங்கல்ல மீனா, அப்போ அந்த நகையை பற்றி நீ என்ன சொல்ல வரேன்னு கேட்க, இல்லை நீ அந்த நகையெல்லாம் உண்மையான நகை கிடையாது, அக்கா போட்டிருக்க நகை மட்டும்தான் உண்மையான நகை, மற்றது எல்லாமே அங்கே வந்து அவங்க உண்மையான நகைன்னு சொன்னது எல்லாமே பொய் தான், சொல்லப்போனால் அந்த நகையெல்லாம் இப்போதைக்கு கருத்து போயிருக்கும், அவங்க பொய் சொன்ன எல்லாமே எனக்கும் தெரியும், ஏற்கனவே இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா தங்கமயில் அக்காவுக்காக உண்மையை நான் சொல்லாமல் இருந்தேன், இனி எப்படி பொறுமையாக இருக்க முடியும்னு சொன்ன உடனே இங்கே பாண்டியன், மீனா என்னப்பா சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையான்னு கேட்க, அத்தை வேணும்னா தங்கமயில் அக்கா நகையை வாங்கி பாருங்க, அந்த நகையெல்லாம் உண்மையான நகையா இல்லை இவங்க சொன்னது எல்லாமே உண்மைதானான்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்ல, சரவணன் உடனே தன்னுடைய ரூமில் இருக்க தங்கமயில் நகையை எடுத்துகிட்டு வந்து பார்க்குறாரு. அப்பா பாதி நகை கருத்து போயிருக்குப்பா, மீதி நகை கருத்து போகிற மாதிரி தான் இருக்கு, அப்போ மீனா சொன்னது எல்லாமே உண்மைதான். என்னப்பா மீனா எவ்வளோ பெரிய உண்மை தெரிஞ்சிருக்கு, நீ ஏன்பா தங்கமயிலை பற்றி சொல்லாமல் இருந்தேன்னு கேட்க, எப்படி மாமா சொல்ல முடியும், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்கீங்க, தங்கமயில் அக்காவும் எங்கள் கூடவே இந்த வீட்டு மருமகளாக இருக்கிறாங்க, நாங்கள் எப்படி இதெல்லாம் பேச முடியும்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லை, அவங்க அம்மாவும் தங்கமயில் அக்காவும் இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்கன்னு அழுதுகிட்டே எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டப்ப என்னால் அவங்க பேச்சை மீற முடியல, எதிர்த்து பேச முடியல. இப்போ வரைக்கும் நான் அமைதியாக பொறுமையாக இருந்ததுக்கு காரணம் தங்கமயில் அக்கா மட்டும்தான். ஆனால் இவங்க ஏதோ நகையில் மட்டும்தான் பொய் சொல்லியிருக்காங்கன்னு நினச்சேன், இப்படி எல்லா விஷயத்துலையும் பொய் சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாதுல்ல மாமா அப்படின்னு சொல்ல உடனே ராஜிக்கு கூட உண்மை தெரியும், சொல்லு ராஜி, இனி ஏன் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு மீனாவும் வந்த உடனே பாக்கியம் பேசின பேச்சுக்கு சரியான பதில் கொடுக்கறதுக்கு நகையை பற்றின உண்மையவும் சொன்னது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜி பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்க உடனே இங்கே குழலி கேட்குறாங்க, பாத்தியாமா உன் மருமக எல்லாரும் தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக உண்மை தெரிஞ்சிருந்தும் இந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் இந்த ராஜியும் மீனாவும் சேர்ந்தே ஏமாத்திருக்காங்க, நம்ம யாரையும் நம்பக்கூடாதுமா, என் மருமக 3 பேரும் எனக்கு வந்து நல்லபடியாக கிடச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் என் மருமக மாதிரி வரவே முடியாதுன்னு பெருமையாக பேசின, தலையில தூக்கி வச்சு கொண்டாடினியே. தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணணும், தங்கமயில் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தெரிஞ்ச உண்மையை கூட மீனாவும் ராஜையும் சொல்லாமல் இருக்காங்கம்மா. இனி இவங்க ரெண்டு பேரையும் நீ நம்பவே நம்பாதம்மா அப்படின்னு குழலி சொல்கிறாங்க. இங்கே கோமதிக்கு அவ்வளோ கோவம் வருது. மீனாவை பார்த்து கோவமாக நிற்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை கோவப்படாதீங்க அத்தை, நீங்கள் தானே அத்தை வீட்டில் பிரச்சனை வந்தாலும் பேசி அந்த பிரச்சனையை சமாளிக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. எங்களால் பிரச்சனை வந்தால் நல்லாவாத்த இருக்கும், அதனால தான் அத்தை கோவப்படாதீங்கன்னு மீனா சொல்லிட்டு இருக்க. போதும்பா, யாரும் பேச வேண்டாம். இவ்வளோ பொய் சொன்னதுக்கு அப்புறமாவும் நீங்கள்லாம் எங்கள் சம்மந்தியாக இருக்க உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. இந்த வீட்டில் நின்று நீங்கள் பேசாதீங்க. இப்போவே தங்கமயில கூப்பிட்டு கிளம்புங்க. எவ்வளோதான் பொய் சொல்லி ஏமாத்துவீங்க? நாங்கள் நகை வேணும்னு கேட்கல, நல்ல மருமக கிடைச்சா போதும்னு நினச்சோம். ஆனால் உங்கள் வீட்டில் உள்ளவங்களை பற்றி மீனா முன்னாடியே சொன்ன மாதிரி கேட்டு தெரிஞ்சிருந்தா இந்த கல்யாணம் நடந்திருக்காது. நாங்களும் நிம்மதியாக இருந்திருப்போம். இங்கே சரவணனும் தன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக பார்த்துருந்துருப்பான். என் பையன் இத்தனை நாள் நிம்மதியாக இல்லாமல் இருந்ததுக்கு காரணம் உங்கள் பொண்ணு தானே. தங்கமயில கூப்பிட்டு இங்கேருந்து கிளம்புங்க. இந்த நகையும் எங்களுக்கு வேண்டாம். நகைக்காக ஆசைப்பட்டு நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்கல. எங்களுக்கு ஏற்ற மாதிரி மருமக கிடைச்சா போதும்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் தான் ஏமாந்து நிற்கிறோமே. நீங்கள் என்ன ஒரு பையா சொல்லியிருக்கீங்க? சொன்னது அம்புட்டும் பொய் தானே அப்படின்னு பாண்டியன் கேட்க, சம்மந்தி மன்னிச்சிருங்க சம்மந்தி, நாங்கள் இப்படி பொய் சொல்லியிருக்கக்கூடாது சம்மந்தின்னு மீனா உண்மையை சொன்னதுக்கப்புறமா பாக்கியம் அமைதியாக மன்னிப்பு கேட்க, இனி சம்மந்தின்னு சொன்னீங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே தங்கமயில் வந்து என்ன நடக்குதுன்னு தெரியல. மீனா உண்மையை சொல்லிடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். குழலி வேற கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க, என் அம்மாவும் எதிர்த்து பேச, மீனா இருந்த கோவத்தில் உண்மையை சொல்லிட்டாலே மீனா இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கல. ஏற்கனவே என் வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் யார் முகத்துலையும் முழிக்க முடியாமல் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ என் வீட்டுக்கு போனால் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க வந்து என்னை கேள்வி கேட்பாங்க, இப்படி தான் நீங்கள் பாண்டியன் வீட்டில் உங்களை ஏமாத்துனீங்களா அப்படின்னு கேள்வி கேட்பாங்களே. வாங்கின கடனையும் என் அப்பா அம்மாவுக்கு கொடுக்க முடியல. இப்படி நானும் என் அப்பா அம்மா வீட்டுக்கு போனால் என் அப்பா அம்மா வெளியில் தலை காட்ட முடியாது. இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அதுக்கெல்லாம் காரணம் என் அம்மா பாக்கியம்தான் அப்படின்னு தங்கமயில் எல்லாரும் முன்னாடியும் பாக்கியத்தை கேள்வி கேட்குறாங்க. போதுமாமா, இப்போ உனக்கு நிம்மதியாமா? என் வாழ்க்கையில் பிரச்சனை வராது, வந்தாலும் அந்த பிரச்சனையை நீ தான் சமாளிக்கணும்னு சொன்னியே, நீ சொன்ன பொய்யால வாழ்க்கையே இல்லாமல் நிற்கிறேனே, மறுபடியும் என்னை வந்து நம்ம வீட்டுக்கே போக சொல்கிறாங்களே, நீ எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறத விட்டுட்டு எதிர்த்து பேசிகிட்டு இருந்தல்ல, அதனால தான் எனக்கு இந்த நிலமை, நீ சொன்ன பொய்யால தாம்மா எனக்கு இந்த நிலமை, போதுமாமா இப்போ சந்தோஷமாக இருப்பியா? மறுபடியும் நான் இந்த வீட்டுக்கு வர முடியாத அளவு நீ பொய் சொல்லி இந்த வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்திருக்கம்மா, நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லி தங்கமயில் அழுதுகிட்டே நிற்க திடீர்னு தங்கமயில் மயங்கிடுறாங்க.
கோமதி பாண்டியன் தங்கமயில் மயங்கின உடனே ரொம்ப கோவமாக பார்த்துட்ருக்க, இங்கே உடனே பாக்கியம் என் பொண்ணை எல்லாரும் நிற்க வச்சு கேள்வி கேட்க தாங்க முடியாமல் தங்கமயில் இப்படி மயங்கிட்டா, யாராவது என் பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க, என்னாச்சுன்னு தெரியலையே, மீனா தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே ராஜி தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே வந்து எந்திரிக்காமல் இருக்கிறாங்க தங்கமயில். உடனே இங்கே பாக்கியம் சொல்கிறாங்க, என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, இந்த வீட்டில் உள்ள எல்லாரும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் மருமகனை கூட பார்க்காம அமைதியாக நிற்கிறாங்க, நம்ம பொண்ணை நம்ம தானே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில மாணிக்கத்துக்கிட்ட சொல்லி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பாக்கியம் அழுதுகிட்டே இருக்க கோமதி சொல்கிறாங்க, நம்ம வீட்டில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, என்னன்னு பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி, பாண்டியன், மீனா, குழலி எல்லாரும் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போக அங்கே உடனே மெதுவாக கண் முழிச்ச தங்கமயில், அம்மா என்னம்மா, எதுக்குமா நான் இங்கே வந்திருக்கேன், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்க குழலி சொல்கிறாங்க, அம்மா எதுக்குமா, நாம் எதுக்கு தங்கமயில பார்க்க ஹாஸ்பிட்டல் வரணும், அதான் தங்கமயில் சொன்ன பொய்க்காக தங்கமயில் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம்னு எல்லாரும் முடிவெடுத்துட்டோம்ல, அப்புறம் எதுக்குமா நமக்கு தங்கமயில் மேலே இம்புட்டு அக்கறை இருக்கணும், நம்ம கிளம்பி போவோம், அவங்க பொண்ணை அவங்களே பார்த்துக்கிட்டோம், அந்த பாக்கியம் என்னென்ன பேசுனாங்க, அவங்கள சும்மா விட்டுருக்க கூடாதுமா, பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கு போலீஸை வர வச்சு அவங்களுக்கு சரியான பாடம் போட்டி இருக்கணும், போனா போதுன்னு விட்டா இவங்க எல்லாரும் இன்னும் நம்மளை ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்கம்மா அப்படின்னு குழலி சொல்லும்போது உடனே இங்கே வந்து அழுதுகிட்டே தங்கமயில் பேசுகிறாங்க, அம்மா எனக்கு என்னவோ நான் மாசமாக இருப்பணும்னு தோணுதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியம் இதை கேட்டுட்டு என்ன தங்கமயில் சொல்கிறேன்னு கேட்க, ஆமாம்மா அப்பப்போ எனக்கு கொஞ்சம் மயக்கம் வந்துக்கிட்டே இருந்ததுன்னு சொல்ல கோமதி சொல்கிறாங்க, கண்டிப்பாக இல்லை, ஏற்கனவே டாக்டர் தான் தெளிவாக சொல்லிட்டாங்கல்ல, ஏற்கனவே சரியாக சாப்பிடாம நீ சொன்ன பொய்யால் ரூம்லேயே இருந்தல்ல, அதான் இப்படி ஒரு நிலமை, நாங்கள் உனக்காக வரல, எங்கள் வீட்டில் இருக்கும்போது உனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, நாங்கள் உண்மையாக நேர்மையாக இருக்கோம், உன்னை உண்மையாகவே மருமகளாக நம்பி அந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோம், நீ தாண்டி எங்களை ஏமாத்திட்ட, இனி டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவோம், நீ உங்கள் வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்ல, அத்தை நான் மாசமாக இருக்கேன்னு நினைக்கிறேன்னு சொல்ல உடனே கோமதியும் என்ன பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னு பார்த்துட்டு இங்கே பாண்டியனை பார்க்க, என்ன கோமதி தங்கமயில் இப்படி சொல்கிறான்னு கேட்க, இல்லைங்க டாக்டர் வரட்டும், அவங்க என்ன நடக்குதுன்னு உண்மையை சொல்லட்டும் அப்படின்னு கோமதியும் பாண்டியனும் ரொம்ப கோபமாக அங்கே நிற்கும்போது அங்கே வந்த டாக்டர்கிட்ட அழுதுகிட்டே தங்கமயில் சொல்கிறாங்க, டாக்டர் நான் இப்போ மயங்கிட்டேன் டாக்டர், என் வீட்டில் பெரிய பிரச்சனை, நீங்கள் சொல்லுங்கள், நான் மாசமாக தானே இருக்கேன், நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எல்லாரும் நம்புவாங்க, எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல டாக்டர், கொஞ்ச நாளாக இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உடனே டாக்டர் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்துட்டு உடனே இங்கே பாக்கியம் சொல்கிறாங்க, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் டாக்டர், என் பொண்ணு மாசமாக இருக்காளா அப்படின்னு கேட்க இங்கே கோமதி பாண்டியன் முன்னாடி இங்கே தெளிவாக டாக்டர் பேசுகிறாங்க, இல்லை தங்கமயில் மாசமாக இல்லை, சொல்லப்போனால் இனி அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது, இவங்களுக்குன்னு வாரிசு வரப்போகிறதும் இல்லை, அதுக்காக நீங்கள் எதிர்பார்த்தும் எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்க போகிறதில்ல, தங்கமயில் ரொம்ப முடியாமல் இருக்காங்க, இப்போதைக்கு எங்களால் இவ்வளோ தான் சொல்ல முடியும், நீங்கள் இன்னொரு முறை தங்கமயிலை கூப்பிட்டு வாங்க, நாங்கள் தெளிவாக என்னன்னு உங்ககிட்ட சொல்லிடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே, இல்லை டாக்டர் நீங்கள் சரியாக வந்து செக் பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்கள் சொல்லுங்கள், நான் மாசமாக இருக்கேன்னு சொல்லுங்கள். அப்போ தான் என் மாமனார் வீட்டுக்கு நான் போக முடியும். அந்த வீட்டில் உள்ளவங்க என்னை மருமகளாக ஏற்றுப்பாங்க. இல்லை டாக்டர், எனக்கு வேறு வழி இல்லைன்னு சொல்லும்போது நாங்கள் உண்மையை தானே சொல்ல முடியும். நீங்கள் உண்மையாகவே மாசமாக இருந்தால் மாசமாக தான் இருக்கீங்கன்னு சொல்லியிருப்போம். ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. நீங்கள் இன்னொரு முறை வரும்போது தெளிவாக நாங்கள் உங்கள் அம்மா கிட்ட இதை பற்றி நாங்கள் சொல்கிறோன்னு சொன்ன உடனே இங்கே பாக்கியம் பேரதிர்ச்சியோடு நிற்க உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, நீங்கள் எங்களை ஏமாத்துறீங்கல்ல, அதான் இப்போ ஏமாந்து போய் நிற்கிறீங்க. அதான் டாக்டர் தெளிவாக சொல்லிட்டாங்களே, மறுபடியும் தங்கமயில் மாசமாக இருக்கிறதா சொல்லி என் வீட்டுக்கு வரலான்னு நினச்சி திட்டம் போட்டிங்கல்ல, இப்போ அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இனி என் வீட்டு பக்கம் வராதிங்க. நீங்கள் என்னதான் நடித்து ஏமாத்தினாலும் உங்களை நம்ப நான் மட்டும் இல்லை, என் வீட்டில் உள்ள யாரும் தயாராக இல்லை. நகை விஷயத்தில் பொய் சொல்லியிருக்கீங்க. இன்னும் கடையில் அந்த மாணிக்கம் என்னென்ன வேலை செஞ்சுருக்காருன்னு தெரியல. அந்த உண்மையும் தெரிஞ்சா மாணிக்கத்தை நான் சும்மா விட மாட்டேன். கண்டிப்பாக போலீஸ்கிட்ட மாட்டி விடுவேன். அதான் டாக்டர் தெளிவாக சொல்லிட்டாங்களே, தங்கமயில் எதுக்கு இப்போ திடீர்னு மயங்குனான்னு. உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் பொய் சொல்லிட்டு என் பொண்ணு மாசமாக இருக்கான்னு கூப்பிட்டு வரலான்னு நினைக்காதீங்க. அப்புறம் நான் அமைதியாக இருக்க மாட்டேன். கூப்பிட்டு போங்க உங்கள் பொண்ணை, நாங்களும் கிளம்புறோம் அப்படின்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்து கோமதி, குழலி, இங்கே பாண்டியன் எல்லாரும் கிளம்பி வந்துடுறாங்க. அங்கேயே இதெல்லாம் எதிர்பார்க்காத தங்கமயில் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. நான் இப்பயாவது மாசமானது தெரிஞ்சா, நான் மாசமாக இருக்கேன்னு டாக்டர் சொன்னால் அவங்க என்னை மன்னிச்சு ஏற்றுப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பே இனி கிடைக்காதா? எல்லாமே உங்களால் தாம்மா, நீங்கள் சொன்ன பொய்யால் தான் எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்துருச்சு. இனி நான் எப்படி என் வாழ்க்கையை சந்தோஷமாக பார்த்துக்க முடியும்? யாரும் என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு பாக்கியத்தை பார்த்து கேள்வி கேட்டு தாங்க முடியாத தங்கமயில் அழுதுகிட்டே இருக்க, தங்கமயில இனி கண்டிப்பாக மருமகளாக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு தங்கமயில் மேலே ரொம்ப கோபமாக இருக்காரு பாண்டியன்.